என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த தாயானவள் என்னை கண்டால் உடனே என் பிள்ளை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த வாய்ப்பினை என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. வாய்ப்புகளுக்காக இங்கு ஒவ்வொருவரும் ஏங்கி தவிக்கும் பொழுது உனக்கு நீ கேட்ட வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது என்றால் அதை விட்டுவிடக்கூடாதல்லவா? உனக்கான வாய்ப்புகளை சரியான நேரத்தில் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட வேண்டும் என்பதனை உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யத்தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாய்ப்புகள் எங்கிருந்து கிடைக்கும், யார் நமக்கு கொடுப்பார்கள் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு என்ன சூழ்நிலை நாளை இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடந்தாலும் அதை நாம் நமக்கானதாக மாற்றிவிட இப்பொழுதே தயாராகிவிட வேண்டும். எதற்காக இந்த தாயானவள் இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. நாளைய விடியல் உனக்கு மகா சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல என் குழந்தை, நாளை இரவு நேரம் உன் தாயானவள் எனக்கான பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. இப்படி பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்க காத்து கொண்டிருப்பார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கானதாக அதை மீட்டு கொடுக்க அவர்கள் தயாராக இருப்பார்கள். நீயும் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் நிச்சயமாக அதன் பிறகு யாராலும் உன் வாழ்க்கையை அசைத்து பார்க்க முடியாது. யார் நினைத்தாலும் நீ அடைய நினைத்த இலக்கை தொட்டுவிட முடியாது. உன்னுடைய லட்சியம் வேறு, மற்றவர்களின் லட்சியம் வேறு. எல்லோருக்குமே ஒரே லட்சியம் இருப்பது என்பது சற்று கடினம்தான். அப்படியே இருந்தாலும் அவரவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற பாதை வேறு வேறாகத்தான் இருக்கும். என் பிள்ளை, உனக்கு இந்த லட்சியத்தை தொட்டுவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் எத்தனை காலமாக இருக்கின்றது? அதை என் பிள்ளை நீ சரியாக உனக்கே உனக்கானதாக பெற்றுக்கொள்ள நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு தோல்வியை ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்தாலும் இப்பொழுது அந்த தோல்விகளிலிருந்து நீ மீண்டு வர பழகிவிட்டாய். அடுத்தது என்னவென்று யோசிக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ள என் பிள்ளை நீ ஆரம்பித்து விட்டாய். அப்படி நீ ஆரம்பிக்க தொடங்கியதனுடைய விளைவுதான் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்பதனை முதலில் நீ நம்பு. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நல்ல பதிலை உனக்கு கொடுக்கும். நாளைய விடியல் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றி விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, யாருடைய உதவிகளையும் எதிர்பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் செய்ய எண்ணாதே. அவரவர்களுக்கிருக்கின்ற வேலையிலேயே அவர்களால் கவனம் செலுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கு உன்னை பற்றி யோசிப்பதற்கெல்லாம் அவர்களுக்கு எங்கே நேரம் இருக்கப் போகின்றது? என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதே முக்கியத்துவத்தை அவர்கள் உனக்கு கொடுப்பார்களா என்று நீ எதிர்பார்க்க கூடாது. இங்கிருக்கின்றவர்கள் எல்லோருமே அடுத்தவர்களை தன்னுடைய தேவைக்காகத்தான் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அவர்களின் தேவை முடிந்தவுடன் இவர்களை ஒரு பொருட்டாகவே மதிப்பது கிடையாது. என் தங்கமே, சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள் ஏது செய்கின்றார்கள் என்று கூட தெரியாமல் ஒரு நல்லவனை கெட்டவனாக சித்தரிப்பதும் ஒரு கெட்டவனை நல்லவனாக தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவதும் தான் இந்த உலகம். யார் எப்படி என்ன எங்கு என்ன செய்தார்கள் என்றெல்லாம் இங்கு அவர்களுக்கு சிந்திப்பதற்கு நேரமில்லை. அவர்கள் ஒரு கணக்கு வைத்திருப்பார்கள். எவனிடத்தில் என்ன இருக்கின்றது என்ன இல்லை என்று பார்ப்பார்கள். அவர்கள் நினைத்தது போல எந்த தகுதிகள் எல்லாம் ஒருவனிடத்தில் இருக்கின்றதோ அவன் தவறை செய்தாலும் அதை தவறு இல்லை என்று ஆக்கி அவனை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். இதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தில் நீ இதையெல்லாம் சமாளித்து வாழத் தொடங்கிவிட வேண்டும். இனிமேல் எந்த சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை வேதனைப்படுத்தும் என்று யோசிக்காமல், இவர்களின் இயல்பு இவ்வளவுதான், இவர்களின் குணம் இவ்வளவுதான், இதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் நாளை நம் வாழ்க்கைதான் நடுவில் வந்து நிற்கும். நம்மால் தான் எந்த ஒரு இலக்கையும் அடைய முடியாமல் தவித்து நிற்போம் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் ஒருவரை உயர்த்தி ஒருவரை தாழ்த்துவதாக இருந்தால் அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரை உயர்த்தி வைத்தார்களோ அவரை விட அதிக உயரம் தொடும் வரை என் பிள்ளை நீ உன்னுடைய எந்த ஒரு வைராக்கியத்தையும் விட்டுவிடக்கூடாது. இப்பொழுதெல்லாம் வாழ வைப்பது இந்த வைராக்கியம்தானே. இப்பொழுதெல்லாம் வாழச் சொல்வது இந்த வைராக்கியம்தானே. மற்றவர்கள் முன்னிலையில் வாழ வேண்டும் என்று உன்னை நினைக்க வைப்பது அது ஒன்றுதானே. எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அடுத்தவர்களை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அதனால் அவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்று சிறு துளி அளவு கூட சிந்திப்பது கிடையாது. மாறாக நாம் என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த எண்ணங்களை எல்லாம் முதலில் பொய்யாக்க வேண்டும். இந்த எண்ணங்கள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் இல்லாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனைதான் நமக்குள் இருக்க வேண்டுமே தவிர அவர்களோடு மல்லு கட்டி கொண்டோ சண்டையிட்டு கொண்டோ தேவையில்லாமல் உன்னுடைய பெயரையும் நேரத்தையும் நீ வீணடித்து கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளையே, நீ அப்படி செய்வதாக இருந்தால் நீயாகவே இத்தனை காலமும் உன் வாழ்க்கையை தொலைத்திருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தான் ஒருவருக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது. அப்படித்தான் உன் வாழ்க்கையும் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கானதை நல்லதாக நீ பெற்றுக்கொள்ளவும் உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையவும் நீ முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எங்கேயும் சறுக்கி விழுந்து விடவோ தவறான பாதையை நோக்கி சென்று விடவோ எண்ணி விடாதே. என் பிள்ளையே, உன்னை இந்த நிலையில் பார்க்க நிறைய பேர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை வாழ விடாமல் செய்ய எத்தனையோ சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது இல்லை என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் உனக்கும் மனது இருக்கின்றது, உனக்கும் உணர்வுகள் இருக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதை கூட புரிந்து கொள்ளாமல் உன்னை ஒருவர் வேதனைப்படுத்துகிறார் என்றால் என் பிள்ளையே, இந்த வேதனையிலிருந்து நீ இவர்களுக்கு ஒரு நாளும் அடிபணியாமல் உனக்கான உணர்வுகளை மீட்டெடுக்க நீ எப்பொழுதுமே தனித்து நின்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி நீ உன் செயல்களை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. எதனாலும் இவர்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்ல வழிபடுத்த வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்று கொடுக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கான சந்தோஷங்களை மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். உனக்கான மனநிறைவை பெற்று கொடுக்க இந்த வராகி என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் எனும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. எதை பற்றிய வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சொந்தமில்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை பயணம் உனக்கு ஏற்றது போல கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும், உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு என்றென்றும் பொறுப்பாக இருக்கின்ற இந்த வராகியானவள் ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விட மாட்டாள் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு என்றுமே உன்னை வாழத்தான் வைக்கும். ஒரு நாளும் என் பிள்ளையை இந்த வாழ்க்கையில் இருந்து வீழ வைக்காது என்பதனை உணர்ந்து சுற்றி இருக்கின்ற நயவஞ்சக கூட்டத்திலிருந்து தப்பித்து கொண்டாய் என்கின்ற சந்தோஷத்தோடு நீ உன் வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிக்கொண்டே இரு.
எல்லாமும் உன் சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுக்க நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை நல்ல வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு என்றென்றும் இந்த வராகியின் பிள்ளையாக சந்தோஷமாக நீ இருந்தால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.